Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. வெறும் 2 வெங்காயம் வச்சு ஈஸியாக சிம்பிளாக இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். சைடிஷ் கூட செய்ய தேவையில்லைங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் ஒரு அரை கிலோ மாவு கிட்ட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்து மாவோடு கலந்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் சேர்க்கறதுனால மாவு சீக்கிரமாக ஊறிடும், நல்லா நீண்ட நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இறுக்கமாக பிசைஞ்சு இதை அப்படியே ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ இது உள்ளே வைக்கிறதுக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் இது மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் மெலிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. அதாவது 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயத்தை நான் நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு மசாலா எல்லாம் வெங்காயத்தில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நம்ம உப்பு மசாலாலாம் சேர்த்து கலந்ததுமே வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணீர் பிரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் இவங்களோட சேர்க்கறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல், வெள்ளவல் சிகப்பவல் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கங்க. அதை கையாலே இது மாதிரி நொறுக்கி விட்டுக்கங்க. நல்லா ஃபைனாக நொறுக்கி விட்டுக்கங்க. இல்லை மிக்சர் ஜாரில் கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா நொறுக்கி எடுத்து இதை அப்படியே நம்ம கலந்து வச்ச வெங்காய மசாலாவில் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. அதில் இருக்க ஈரத்தை பூரா இந்த அவல் பொடி உறிஞ்சிடும். அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். லைட்டாக ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கங்க. அப்போ தான் தேய்க்க ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு மாவு எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருட்டி எடுத்தவங்களை மாவில் நல்லா பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு கொஞ்சம் திக்காக தேய்ச்சி எடுப்போம். ஆனால் இவங்கள நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்ச பிறகு இப்போ இதோட நடுவில் இருந்து பாதி அளவுக்கு மட்டும் கத்தியால் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச ஆனியன் மசாலா ஸ்டஃபிங் எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து மாவோட ஒரு ஓரப்பகுதியில் மட்டும் நிரவி விட்டுடுங்க. இது மாதிரி பரவலாக பரப்பிட்டு இப்போ ஸ்டஃபிங் வைக்காத மீதி இடத்துல இது மாதிரி எண்ணெயை கொஞ்சம் தடவிக்கங்க. சுற்றிரும் பரவலாக தடவிட்டு இப்போ கட் பண்ண பகுதியிலேருந்து அப்படியே மேலே எடுத்து மடித்து விட்டு ஓரங்கள் பிரிஞ்சு வராத அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே செய்யுங்க, ஈஸியான மெத்தடு தான். இது மாதிரி சுற்றிரும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ அதை அப்படியே எடுத்து இன்னொரு பாதியில் மடித்து விடுங்க. மடித்து ஓரங்களை ப்ரெஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இன்னொரு பாதியை மடிச்சிங்கன்னா முக்கோணமாக நம்மளுக்கு சமோசா மாதிரி கிடைக்கும். பாருங்கள், பெரிய சைஸில் சமோசா ஷேப் வந்திருக்கு. இப்போ இது மேலே மாவை கொஞ்சமாக தூவிட்டு அப்படியே தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சிங்கனாலே போதும். உள்ளே வச்ச ஆனியன் மசாலா எல்லா இடமும் பரவலாயிடும். பாருங்கள், இது மாதிரியே லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இது மாதிரி தேய்ச்சி எடுத்தவங்களை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். மீதமுள்ள மாவையும் இதே மாதிரி ஆனியன் மசாலா வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இவங்களை சுட்டு எடுக்கிறதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட நீங்கள் தடவிக்கலாம். இப்போ தவா சூடானதும் அதில் போட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு சுற்றிரும் கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய். நெய் தடவிங்க நல்லா சாஃப்டாக மணமாக இருக்கும். நெய் வாசம் பிடிக்காட்டி நீங்கள் எண்ணெய் கூட தடவி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. ஓரங்கள்லாம் நல்லா வெந்து சிவந்து வந்ததும் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வழக்கமாக செய்கிற சப்பாத்திக்கு குருமா செய்யணும், இல்லை சட்னி ஏதாவது ஒரு சைடிஷ் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இது மாதிரி சிம்பிளாக நீங்கள் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம், லன்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. சூப்பராக அருமையாக நீண்ட நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம நல்லா எண்ணெய் தடவி ஸ்டஃபிங் வச்சு மடித்ததுனால லேயர் லேயராக பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு உள்ளே வச்ச ஆனியன் மசாலாவோட நல்லா சாஃப்டாக சுவையாக இருக்கும். நம்ம உள்ளே வச்ச மசாலா நல்லா சுட்டு எடுத்ததுனால பச்சை வாசனை கூட அடிக்காதுங்க.
கண்டிப்பாக இன்றைக்கே செய்து பாருங்கள். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.